முக்கியமான ஒரு ஆஃபர் இப்போ நம்ம போட்டிருக்கோம் புதுசாக. இந்த வீடியோ பார்க்குறவங்க தாராளமாக இந்த ஆஃபரை வந்து நீங்கள் கலெக்ஷன் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா, ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, 10 ரூபாய்க்கு பட்டு சேலை. அது இந்த மாதிரி பட்டு சேலை 10,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 10 ரூபாய்க்கு பட்டு சேலை. ஓகேங்களா? சூப்பரான அருமையான அற்புதமான பட்டு சேலை உங்களுக்கு கொடுக்குறோம் வெறும் 10 ரூபாய்க்கு. எங்கேயுமே கிடைக்காத ஆஃபர். ஆனால் ஒன்று, 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் இந்த ஜவுளிகளை எடுக்கணும். எந்த பொருள் வேணால் எடுத்துக்கலாம். 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக எங்களுக்கு ஒரு பட்டுச்சேலை 10 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? Welcome friends, Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து பேசுகிறோம். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. நம்மள்ட்ட நிறைய கலெக்ஷன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும், உள்ளாடையிலிருந்து பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, ஹோல்சேலாகவும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதே நேரத்தில் நம்ம ரீட்டெயிலாகவும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரீட்டெயிலாக எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு வெறும் 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டாலே அவங்களுக்கு wholesale ப்ரைஸே போட்டு கொடுத்துரும். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்மகிட்ட வந்திருக்க கலெக்ஷன்ஸில் கொஞ்சமாக ஒரு பகுதியை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம என்னென்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து காட்டன் சாரீஸ், இது போக பார்த்தீங்கன்னா பிராசோ சாரீஸ், இது ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக ரீசனபிளான ரேட்டில் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பிராசோ சாரீஸ் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு. அதாவது காப்பர் பிராசோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஐட்டம் தான் இது. இதை நான் வந்து சாம்பிளுக்கு எப்படி எடுத்து காமிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் காப்பர் பிராசோ. சூப்பராக இருக்குது, ரீசனபிளான வந்து ஒரு மாடல் அது. நல்லா அருமையாக இருக்குது, கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லேஸ் வெயிட்டு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். முந்தானெலாம் சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இது முந்தானை, இதெல்லாம் முந்தானை சைஸு. இது வந்து ப்ளவுஸ், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், முந்தானை வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 தான். வெறும் 350 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். wholesale ப்ரைஸ் இது. நான் சொல்கிறது வந்து wholesale ப்ரைஸு. நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் சொல்கிற ரேட் பூராமே நான் wholesale ரேட்டு தான் சொல்லுவேன். ரீட்டெயில் கஸ்டமருக்கு எப்படி இந்த ரேட்டு பொருந்தும் அப்படின்னா, நீங்கள் 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது இந்த ரேட் வந்துடும். இந்த 3000 ரூபாய்க்கு கீழே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு பீஸ் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கும்பொழுது கண்டிப்பான முறையில் இந்த ரேட்டுக்கு வராது. இதோட ப்ரைஸ் வந்து 425. ஓகேவா? ரீட்டெயிலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட்டு கம்மி. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த மாதிரி. இது வந்து காப்பர் பிராசோ.
இதில் நிறைய மாடல் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டணும் அப்படின்னா இந்த பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இதே பீஸை நான் இன்னொன்று என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா?
வேறு பீஸ் காட்டுங்க, வேறு பீஸ் காட்டுங்க. அது காட்டிட்டீங்களே?
இது காட்டியாச்சு.
ஆமாம், எந்த பீஸ் எடுத்து காட்டுங்க. அந்த ஆரஞ்சு பார்டர்.
ஓகே ஓகே, இது காமிச்சிருந்தா
ஆ ஓகே.
இருக்கு பார்த்தீங்களா?
50 மேலேயா இருக்கும்? 50 மேலே தான் இருக்கா?
இந்த இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து முந்தானை, இது வந்து உடல் பகுதி, உடல் பகுதி இதா இருக்குல்ல. இது வந்து வெறும் 350க்கு தான் கொடுக்குறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது ஜாயிண்ட் சாரீஸ்னு வருது. நம்மள்ட்டே ஏற்கனவே வந்துச்சு ஜாயிண்ட் சாரீஸ், பிராசோவில் ஜாயிண்ட் சாரீஸ்னு வந்துச்சு. அது வந்து 300 ரூபா ரேஞ்சுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ரெண்டு பிட்டாக இருக்கும், அதில் ப்ளவுஸ் வரும், இல்லை வராமல் கூட இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதுவே வந்து நம்ம 300 ரூபா, 350 ரூபா இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மன்னு கிடையாது, எல்லா பக்கமே அதான் மார்க்கெட் ரேட்டு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வெறும் 350 ரூபாய்க்கு ஃபுல் சாரீஸ் கம்பல்சரி உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும். புத்தம் புது சாரீஸ், ஜாயிண்ட் கிடையாது. ஜாயிண்ட் சாரீஸ்ன்றது எப்படி வரும் அப்படின்னா, உங்களுக்கு நம்ம மில்லுகளில் தயாரிக்கக்கூடியதில் ஒரு ரோலை 1000 மீட்ரு இப்படி வரும். அதில் ஏதாச்சும் ஒரு 6 மீட்ரு, 6.25 மீட்ரு, 5.5 மீட்டருன்னு கட் பண்ணிகிட்டே வரும்பொழுது அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மீட்ரு 3 மீட்ரு மிச்சம் விழுந்துடும். அந்த மிச்சம் விழுற துணி தான் ரெண்டு துணியும் ஒரே துணியாக எடுத்து ஜாயின் பண்ணி தைச்சு நம்ம கட்டுறது. இதுதான் ஜாயிண்ட் சாரீஸ். ஸோ வந்து அந்த ப்ரேஸுக்கு, அதாவது மிச்சம் விழுந்த துணி என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதே ப்ரேஸுக்கு உங்களுக்கு ஃபுல் சாரீஸ். ஓகேவா? வெறும் 350 ரூபா. சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து இந்த பக்கம் ப்ளவுஸ் பார்த்தீங்களா? இந்த இருக்கு பாருங்கள், இந்த பக்கம் நீங்கள் ப்ளவுஸ் பார்த்துருக்கீங்க. அப்படியே இந்த பார்த்தீங்கன்னா முந்தானை நல்ல லென்த்தியாக இருக்கும். இருந்தாலும் நான் தம்பி இன்னொரு மெசேஜ் கொடுக்குறேன். ரொம்ப பாடியானவங்க கட்டுறதா இருந்தால் ப்ளவுஸை கட் பண்ணாதீங்க, அப்படியே உள்சுத்துக்கு வச்சு கட்டிக்கங்க, சூப்பராக இருக்கும். இதாக இருக்கு பாருங்க. இதுதான் வந்து நம்ம சாரீஸோட மாடல் டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து நைஸாக இருக்கும், உங்களுக்கு வந்து நைஸாக இருக்கும், சாஃப்ட், ரொம்ப ரொம்ப சாஃப்ட். உடம்புல கட்டுறதே தெரியாது. வெயில் காலங்களுக்கு தாராளமாக நீங்கள் எப்படி காட்டன் சாரீஸ் வாயில் சாரீஸ்னால் யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ தூரத்துக்கு இது நல்லா குளு குளுன்னு இருக்கும். இதில் இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது, டிசைன்ஸ் நிறைய இருக்குது. வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள் நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நம்ம ஒரு ஆஃபராக என்ன சொல்கிறோம் ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் பண்டலாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை எத்தனை கலர் உங்களுக்கு பிடிக்குதோ, ரெண்டு கலர் பிடிக்குதா ரெண்டை எடுத்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டில் ஒரு ரெண்டு கலர் பிடிக்குதா இந்த ரெண்டை எடுத்துக்கலாம். கலந்து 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 எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எது சேல்ஸ் ஆகும்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். டார்க் கலராக வேணா டார்க் கலராக எடுத்துக்கலாம், லைட் கலராக வேணா லைட் கலராக எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஆல் ஓவர் இந்தியா தமிழ்நாடு என்ன விஷயம் அப்படின்னா, வியாபாரிகளுக்கு கொண்டு போய் அந்த வியாபாரி ரேட்டுகளில் அவங்க விற்பனை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி பண்டலாக தான் கொடுப்பாங்க. மேக்சிமம் குறைஞ்சபட்சம் ஒரு கட்டாச்சும் இப்படி எடுங்க, கட்டாடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பொதுவாகவே வந்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம்னா மிச்ச கலர்ஸ் நல்ல கலர்னால் எடுத்துருவாங்க, மிச்ச வந்து தேங்கிரும், நம்ம விற்க முடியாது அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் அவங்க வந்து யாருமே வந்து பண்டலை தவிர ஓப்பன் பண்ணி உதிரியாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம என்ன செய்யறோன்னா நாங்கள் விற்றுக்குறோம், நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கோங்கன்றோம். இது வியாபாரிகளுக்கு உண்டான ஒரு ஆஃபர். ஓகேவா? சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன். இத்தனை தான் எடுக்கணுன்ற டிமாண்டு கிடையாது, இத்தனை தான் எடுக்கணுன்ற டிமாண்டு கிடையாது. 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டாலே wholesale ப்ரைஸ் தான். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆயிருவீங்க. 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டா நீங்கள் வியாபாரி, வியாபாரி ரேட்டு எங்கள் கான்செப்ட். ஓகேங்களா? இந்த இருக்கு பாருங்க. எல்லாமே நம்ம அக்கா உங்களுக்கு நல்ல சௌரியமாக சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குற வந்து காட்டன் பிராசோ, இதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா summer cotton brasso, summer. Okay
அந்த கவுண்டர் மேல என்ன
சார், இப்போ நம்ம கடையில்
ஓகே
இப்போ வந்து நீங்கள் சிறிய வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து ஊக்கம் கொடுக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அவங்களுடைய நிதி நிலைமைக்கு ஏற்றவாறு அவங்களுக்கு வந்து இந்த வியாபாரிகளுக்கு வந்து நீங்கள் வந்து கடன் கொடுப்பீர்களா?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வரக்கூடிய வியாபாரிகள், அதாவது ஆல்ரெடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அதாவது நம்ம கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது அவங்க யாருன்னு நமக்கு அறிமுகம் இருக்காது. அவங்க முதல் அறிமுகமாயிட்டு நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அவங்க நம்மள்கிட்ட வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ பொருட்கள் எடுக்கிறாங்க, அதாவது குறைஞ்சது முதல் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அடுத்த ட்ரிப் ஒரு 15,000 20,000 அவங்களுடைய வியாபாரங்கள் வந்து திறமையாக பார்க்குறாங்களா, இல்லை அது நம்மளுடைய குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறாங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம்.
நன்றிண்ணே. சரிண்ணே, இப்போ வந்து ஒரு வியாபாரி வந்திருக்காங்க. அவங்க வந்து வழக்கமாக 5000 10,000க்கு எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க வியாபாரத்தை விரிவாக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு 10,000 ரூபாய்க்கு எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், அதாவது வந்து மொத்தம் 20,000 ரூபாய்க்கு எடுத்தால் நல்லாயிருக்கும், ஆனால் கையில் 10,000 தான் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பீங்களா?
அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து நம்மள்கிட்ட வந்து சரக்கு பர்ச்சேஸ் பண்ணி பழக்கம் ஆன பிரட்டி நாம் செய்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கும்.
ஓகே, ஸோ கண்டிப்பாக உதவி கிடைக்குன்றீங்க.
அதாவது நம்மள்கிட்ட வரவு செலவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு, அதாவது எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு, அவங்க ஒரு திறமையான வியாபாரி தானா, நல்லா வியாபாரம் செய்கிறாங்களா, இல்லை சரக்கை கொண்டு போய் வாங்கிட்டு விற்காமல் முடக்கி வைக்கிறாங்களா, திரும்ப வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட நம்ம ஒவ்வொரு தடவை வரும்பொழுது பேச பேச அவங்களுடைய பழக்கங்கள் நமக்கும் கிடைக்கும். அவங்க என்ன மனநிலை, எப்படியெல்லாம் வியாபாரம் பார்க்குறாங்க, என்ன டேலண்ட்டை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அப்படி திறமையான வியாபாரிகளுக்கு கண்டிப்பான முறையில் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்.
ஓகே, ஸோ வியாபாரிகளை பொறுத்து வந்து கண்டிப்பாக உதவி கிடைக்கும்னு சொல்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரைட், நம்ம கலெக்ஷன் போவோம்னே.
ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து காட்டன் பிராசா சாரீஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா சம்மர் காட்டன் பிராசா சாரீஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இதோட கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸ் இதில் நிறைய இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நிறைய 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 கலர் இருக்குது. எந்த கலர் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். அந்த அளவுக்கு நம்ம கலர்ஸ் நிறையவே இதில் வச்சுருக்குறோம். இதையுமே நான் வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் எல்லாம் உடச்சி காட்டலான்னு அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதை நான் உங்களுக்கு செய்து காட்டிடுறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது காப்பர் பிராசம். இந்த அக்கா இருக்காங்கல்ல, இந்த அக்கா கட்டின சேலை தான், கட்டியிருக்க சேலை தான் இந்த சேலை, வேறு எதுவுமே கிடையாது. எவ்வளோ லுக்காக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், சரிங்களா? இப்படி இருக்குது பிரமாமா. இதே மாதிரி இந்த வயலட் கலரு, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரு, அதாவது இங்கிலீஷ் க்ரீனு, சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் போட்டிருக்கும், சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். பாரு பாருங்க, இதான் சேலை. சும்மா நானும் சேலை எடுத்தேன்னு கட்டக்கூடாது. சேலை எடுத்தோம்னா எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த மாதிரி இருக்கணும் சேலை. அக்கா உங்களுக்கு சொல்கிறேன், இந்த இருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ரொம்ப ரொம்ப பிரமாதம். இங்கே இருங்க, அப்படி இருக்குது. எப்படி இருக்குது? இந்த பாருங்க, அப்படி இருக்குது சேலை.
இப்போ வந்து இது இந்த சேலையோட ப்ளவுஸ். ஓகேங்களா? இப்போ இந்த சேலையை அடுத்து காட்டுறேன். இது சேலையோட உடல் பகுதி இந்த இருக்கு பாருங்க. இது பார்டர், சேலைக்கு உண்டான பார்டரு, உடல் பகுதி நல்ல காப்பரில் வந்து மின்னுது. சேலை காப்பரில் மின்னுது. இதோட ரேட்டு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் அசந்து போகிற மாதிரி தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ தூரம் கம்மி. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 450 ரூபா தான். காட்டன் பிராஸாக நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் வந்து 900 ரூபா, 950 ரூபா இந்த ரேஞ்சில் இருந்தது. நாங்களே அந்த ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணியிருக்கோம் ஒரு காலத்தில். ஏன் இன்றைக்கி எங்களுக்கு கம்மியாக கிடைக்கிது, நாங்களும் ஏன் இதை உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சூரத்து மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மில்லுகள்லேயுமே சளைக்காமல் ஏறி இறங்கி எங்கே கம்மியாக இருக்குன்ற பார்த்து குவான்டிட்டி அதிகமாக எடுத்து ரெடி கேஸ் கொடுத்து குவான்டிட்டி அதிகமாக எடுத்து அந்த சரக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரனால இது கிடைக்கிது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது செட்டு செட்டாக வரும். செட்டு செட்டாக வரும்பொழுது ரேட்டு வந்து கூடுதலாக இருக்கும். அந்த செட்டிலே 1 2 சிங்கிள் பீஸ் கலெக்ஷனாக அவங்கள்ட்ட சேரும் அந்த மில்லுகளில். அப்படி சேரும்பொழுது ரேட்டு வந்து அவங்களும் நமக்கு குறைச்சி கொடுப்பாங்க. பீஸ் சேம் ப்ரைஸ் பீஸ் தான், ஆனால் சிங்கிள் கலெக்ஷனாக இருக்கிறனால எங்களுக்கு குறைச்சி கொடுப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் தேடி பிடிச்சி உங்களுக்கு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கொடுக்குறோம். அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கிது, 450 ரூபா wholesale ப்ரைஸ். ஓகேவா? இது ரீட்டெயில் கஸ்டமருக்கு பொருந்தும். எப்படி பொருந்தும்னா 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம். சேலையோட அழகை பாருங்கள், டிசைனை பாருங்கள். இந்தா இருக்கு பாருங்கள். நம்ம நேரடியாக சூரத்தில் நமக்கு ஆஃபீஸ் அங்கே இருக்குது. நேரடியாக அங்கேயே நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்னென்ன புது டிசைன்ஸ் வருதோ அது எல்லாமே நம்ம கைக்கு வந்துடும், உடனே வந்துடும். இதுதான் ப்ளவுஸ். அதில் எல்லா புது டிசைனையும் நம்ம இறக்குறது கிடையாது. எது நல்லா போகுது, எது நல்லா இருக்குது, எது ட்ரெண்டிங்காக இருக்குது, எது மக்களுக்கு, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம்ம அக்காங்களுக்கு எது டேஸ்ட்டாக இருக்குது, எது பிடிக்குது அப்படின்ற பார்த்து நம்ம வாங்குகிறோம். சரியா? இந்தா இருக்கு பாருங்க. இந்த சாரீஸ் வந்து இவ்வளோ தூரத்துக்கு நல்லா அழகாக இருக்கும் கட்டினோம்னா. இது முந்தான பகுதி சூப்பராக இருக்கும். இது சேலை செம்மையாக இருக்கும், செம்ம லுக்கு. சேலை வந்து சாஃப்டாக இருக்கும், சாஃப்ட் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. பிராசோலே சம்மர் பிராசோ அப்படின்னா எதுக்கு அப்படின்னா, நம்ம கட்டினோம் அப்படின்னா லேஸ் வெயிட்டாக இருக்கும். அதே மாதிரி ஏசி மாதிரி இருக்கும், குளு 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 குளுன்னு இந்த இருக்கும் சேலை. சூப்பராக பிரமாதமான கலெக்ஷன்ஸ் இந்த இருங்க, எல்லாமே அருமையாக இருக்குது சேலை. நீங்கள் தாராளம் பார்த்து வாங்கிங்க. ரீட்டெயில் கஸ்டமருக்கு நான் படித்து படித்து சொல்லக்கூடிய விஷயம், அக்கா அங்கே உங்களை வச்சு தான், அதாவது ரீட்டெயில் கஸ்டமரை வச்சு தான் நம்ம வந்து வியாபாரிகளுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம ஒரு தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அதுக்காக அவங்கள மறக்கிறது இல்லை. அவங்களுக்கு 3000 ரூபா ஜஸ்ட்டு ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டாலே wholesale ரேட்டு கொடுத்துருவோம். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்தா இருக்கு பாருங்க அடுத்த கலர்ஸ்.
இப்படி நிறைய இருக்குது. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்ம கலெக்ஷன்ஸை மட்டும் நான் காமிக்கிறேன் ஒரு சாம்பிளுக்கு. பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. இங்கே இருக்கு. இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குறது அதே காட்டன் பிராஸில் காட்டனில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 550 அந்த மாதிரி ரேஞ்சில் சூப்பராக இருக்குது. 550 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு இதை காமிக்கிறோம். சூப்பராக இருக்கும். இதுவுமே இந்த அக்கா கட்டியிருக்க சேலை தான். இதே மாடலு இந்த இருக்குது. சூப்பராக கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சு தான். ரீட்டில் எனக்கு ஒரு பீஸ் மட்டும் வேணும்ப்பா அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த ரேட்டு கிடைக்காது. இது வியாபாரிகளுக்கு உண்டான ரேட்டு. 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது இந்த ரேட்டு பொருந்தும். அதாவது 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் நைட்டி எடுத்துக்கலாம், பாவாடை எடுத்துக்கலாம், உங்களுக்கு என்ன பட்டுச்சேலை எது வேணால் எடுத்துக்கிட்டு நீங்கள் இதில் ஒன்று எடுத்துக்கலாம், கலந்து கலந்து எடுத்துக்கணும். எங்களுக்கு தேவை 3000 ரூபாய்க்கு மேலே பட்ஜெட் இருக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் பில்லை பார்ப்போம், 3000 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா wholesale, அவ்வளோதான். இதாக இருக்கு பாருங்க. நான் அழுத்தம் திருத்தமாக கஸ்டமருக்கு சொல்லக்கூடிய விஷயம், எங்கேயுமே இல்லாத ஆஃபரு ரீட்டெயிலுக்கு உங்களுக்கு wholesale ப்ரைஸு. நீங்கள் ஒன்ஸ் வந்து நம்ம கடையில் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிடும் இது வெளியில் என்ன ரேட்டு, நம்ம என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. இந்தா இருக்கு பாருங்க. இது வந்து முந்தானை சூப்பராக இருக்குது. இது சேலை வந்து அவ்வளோ தூரம் 2500 ரூபா மதிப்புள்ள சேலை. நம்ப மாட்டேங்கன்னு சொன்னால் இது துணியை தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணீங்கன்னா கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஆமாம் அவர் சொல்கிற உண்மைதான் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பிரம்மா வந்துருங்க. ரிப்பீட் ஆர்டர் போட்டிருக்கேன், 25 பேல் போட்டிருக்கேன். சூப்பராக சேலையை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு. 25 பேல் போட்டிருக்கேன். இது நீட்டாக ராயலாக ரிச்சாக, அதாவது டீச்சர்ஸு இந்த மாதிரி ஆட்கள் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் பிரம்மாண்டமாக இருக்குது. பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ், சும்மா சொல்லவே கூடாது. இந்தா இருக்கு பாருங்க. முந்தானைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ராயல் லுக்காக இருக்கும் சாரீஸ். இந்தா இருக்கு பாருங்க.
முந்தானை உடம்பு எப்படி இருக்கு பாருங்க. கட்டினோம்னா பிரம்மாண்டமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். கல்யாணம் காட்சி எங்கேயுமே ஒரு காரில் போய் இறங்க ரொம்ப ராயலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ராயல் கலெக்ஷன்ஸ் இந்த இருங்க, இந்த மாதிரி வரும். வெறும் 550, எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு. நீங்கள் தாராளமாக விசாரிச்சுக்கலாம். நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செய்து சிக்கனமாக எடுங்க. சேலை துணிமணி எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, யார் வேணால் எடுக்கலாம். ஒரு சின்ன பையன்ட்ட காசு கொடுத்து தம்பி நீ ஒரு சேலை எடுத்துட்டு வாப்பனா எடுத்துகிட்டு வந்துடுவாப்புல, மேட்ரு இல்லை. கண்டிப்பான முறையில் அது டிசைன் நல்லா இருக்கா, கலர் நல்லா இருக்கா, துணி எப்படி இருக்குது, ரெண்டாவது முக்கியமாக அதோட ரேட் எப்படி இருக்குன்ற பார்த்து எடுங்க. என்கிட்ட தான் எடுக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். எங்கே வேணால் எடுத்துக்கலாம், நோ ப்ராப்ளம். நான் இன்னொரு ஐடியா சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் வர கலெக்ஷன்ஸை நீங்கள் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெளியில் மற்ற கடையில் வெளி மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிங்க இந்த சேலை என்ன ரேட்டு. நம்மள்ட்ட கம்மியாக இருந்தால் நம்மள்ட்ட வந்து எடுத்துக்கலாம், இல்லை கூட இருக்கலாம் தாராளமாக அங்கேயே எடுத்துக்கலாம். கண்டிப்பான முறையில் நீங்கள் நம்ம கடைக்கு தான் வருவீங்க, அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கும் இடம் இல்லை. இந்த ஊருன்னு சொல்லலாம், எந்த ஊரில் வேணாலும் விசாரிங்க. திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர், மயிலாப்பூர், சென்னை, புரசைவாக்கம், நீங்கள் எந்த ஊரில் வேணால் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. சரிங்களா? ஒளிமறைவே கிடையாது. எங்களுக்கு கஸ்டமரோட நலன் ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் ஒரு டைம் நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. ஒரே ஒரு டைம் வந்து நம்ம கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கு மன திருப்தியாகவும் நிறைவாகவும் இருக்கும். நீங்கள் வெளியில் வந்து ஒரு சேலை எடுக்கணும் அப்படின்னா நம்ம கடையில் நீங்கள் 2 சேலை தாராளமாக அதே ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு விலை கம்மியாக கொடுக்குறோம், ரொம்ப பொருள் தரமாக கொடுக்குறோம். எங்களுக்கு கஸ்டமரு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக அவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் சலுகை பண்ணணுமோ அந்த சலுகையை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு ஆஃபர் இப்போ நம்ம போட்டிருக்கோம் புதுசாக. இந்த வீடியோ பார்க்குறவங்க தாராளமாக இந்த ஆஃபரை வந்து நீங்கள் கலெக்ஷன் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா, ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, 10 ரூபாய்க்கு பட்டு சேலை. அது இந்த மாதிரி பட்டு சேலை 10,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 10 ரூபாய்க்கு பட்டு சேலை. ஓகேங்களா? சூப்பரான அருமையான அற்புதமான பட்டுச்சேலை உங்களுக்கு கொடுக்குறோம் வெறும் 10 ரூபாய்க்கு. எங்கேயுமே கிடைக்காத ஆஃபர். ஆனால் ஒன்று, 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் இந்த ஜவுளிகளை எடுக்கணும். எந்த பொருள் வேணால் எடுத்துக்கலாம். 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக எங்களுக்கு ஒரு பட்டுச்சேலை 10 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். Varun Jothi Texன்ற நம்ம சேனலையும் நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ணே நம்ம அண்ணன் மதுரை மச்சி இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து எல்லா கடையோட வீடியோஸும் போட்டுக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதில் நீங்கள் பார்த்து நீங்கள் அழகாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பை அண்ணனும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. தொடர்ந்து மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.